Taste Daily.
YouTuber Savukku Shankar Theni மாவட்ட காவல்துறையால் இன்று மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேனி மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டியில் savukku shankar தங்கியிருந்த போது அவரது காரிலிருந்தும் அவரது உதவியாளரிடமிருந்தும் தடை செய்யப்பட்ட 2.5 கிலோ கஞ்சா போதைப் பொருள் வைத்திருந்ததாக savukku shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதே வழக்கில் குண்டர் சட்டம் பதியப்பட்டு சில வாரங்கள் சிறையில் இருந்தார். இந்த சிறை உத்தரவை ரத்து செய்யக்கோரி சவுக்கு சங்கரின் தாயார் கமலா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் savukku shankar மீதான குண்டர் சட்ட உத்தரவை ரத்து செய்தும் அவரை உடனடியாக ஜாமீனில் விடுதலை செய்யவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவுப்படி அவர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதுடன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மதுரை மத்திய சிறையிலிருந்து கடந்த செப்டம்பர் மாதம் savukku shankar வெளியே வந்தார். இந்நிலையில் savukku shankar மீதான கஞ்சா வழக்கு மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு savukku shankar ஆஜராகவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து சவுக்கு சங்கருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்து போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி செங்கமலச்செல்வன் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து தேனி காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட கஞ்சா வழக்கில் பிடிவாரண்ட் நிலுவையில் இருந்த நிலையில் சவுக்கு சங்கரை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். இக்கைதை தொடர்ந்து தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. முன்னதாக பத்திரிகையாளர் வாராகி மீதான வழக்கு தொடர்பாக யூடியூபில் பேசியதற்காக நேற்று சென்னை மாநகர காவல்துறை அலுவலகத்தில் விசாரிக்கப்பட்ட savukku shankar வெளியில் செய்தியாளர்களிடம் பேசும்போது திமுகவையோ காவல்துறையையோ கேள்வி கேட்டால் அப்பட்டமாக மிரட்டுகிறார்கள் என பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.